அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜாதகங்கள் வந்து அதிக சுபத்துவம் இருந்தா ஒரு பாவகம் நசியும், அதிக இருள் இருந்தாலும் ஒரு பாவகம் நசியும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரண ஜாதகம். அதிக ஒளி இருந்தாலும் ஜோதிடத்துல வந்து ஆபத்து, அதிக இருள் இருந்தாலும் ஆபத்து அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டா பொ பொருந்தக்கூடிய ஒரு கணவன் மனைவி ஜாதகம். ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் வந்து ஆணுடைய ஜாதகத்தை போட சொல்றேன், டிகிரி அமைப்பு கொடுக்க சொல்றேன். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, ஏஜி மற்ற எல்லா விஷயமும் வந்து ஜாதகத்திலே நான் போட்டிருப்பேன். குழந்தை இல்லை இந்த நபருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை, ராகு திசை வந்து கடுமையான பாவத்துவம். இந்த டிகிரி அமைப்பை வச்சு உங்களாலேயே வந்து யூகிக்க முடியும். செவ்வாய் இருபத்தி ஏழு டிகிரி, ராகு இருபத்தாறு டிகிரி, சனி மூணு டிகிரியில் ஆறாம் வீட்டை பார்க்குற மாதிரி இருந்தால் கூட அவர் வந்து கிட்டத்தட்ட நெருக்கமான டிகிரி அமைப்பு, ஏழு டிகிரி நெருக்க அமைப்பில் வந்து ராகு வந்து பாதிப்பார். செவ்வாய் சனி தொடர்பை பெற்ற ராகு நல்ல பலன்களே செய்யாது. அது மாதிரி முதல் மேரேஜ் வந்து ரெண்டு பேத்துக்குமே நிலைக்கலை, இவருக்கும் நிலைக்கலை. குரு திசை சுய புத்தியில ஒரு ஆண் குழந்தை பிறந்து அது வந்து தகப்பன் கூப்பிடுறதுக்கு இல்லாம மூத்த மனைவி வந்து அழைச்சிக்கிட்டு அவங்க கூட போயிட்டாங்க. குழந்தை இருந்தும் இல்லை, குழந்தை இல்லை. ஆனா இவர் வந்து தகப்பன் கூப்பிடுறதுக்கு குழந்தை இல்லை. இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஐந்தாம் பாவகம் கடுமையான பாவத்துவம். ஐந்தாம் வீட்டுக்கு எந்த விதமான சுபர்கள் தொடர்பு ஐந்தாம் வீட்டுக்கோ ஐந்தாம் அதிபதிக்கோ இல்லை. செவ்வாய் ஐந்தாம் அதிபதி ஆனாலும் ஒரு பாவர் அவர் இருக்கிற பாவகத்தை நசிப்பார். அவரோட சொந்த வீடு அப்படிலாம் நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா ராகு செவ்வாய் சனி முக்கூட்டு பாவிகள் தொடர்பு வந்து நெருக்கமான அமைப்புகள்ல இருக்குது. ஐந்தாம் பாவகமும் கெட்டு ஐந்தாம் அதிபதியும் இந்த இந்த ஜாதகத்துல கெடுறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் மேரேஜ் நடந்து குரு திசையில சூரிய புத்தி, குரு திசையில சூரிய புத்தி, ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிற சூரிய புத்தியில இன்னொரு குழந்தை பிறந்தது. பிறந்து முப்பது நாள்லயே அது வந்து தவறிடுச்சு. கடுமையான புத்திர தோஷ ஜாதகம். ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி கடுமையா பாதிச்சிருக்கல, புத்திர தோஷம், கடுமையான புத்திர தோஷம் உள்ள இந்த ஜாதக அமைப்பு. இவங்களுக்கு குழந்தை வந்ததுக்கு காரணம் என்ன? குருதிசை நடந்தது. குருதிசை வரலைன்னா இவங்களுக்கு குழந்தையே கிடையாது. குருதிசை காரகனை கொடுத்தே ஆகணும்ல, காரகத்தை கொடுக்கணுங்கிறதுனால குழந்தை இருந்தா கூட ஆதிபத்திய ரீதியா அஞ்சாம் அதிபதி ஐந்தாம் இடம் வலுவில்லாத காரணத்தினால அது நிலைக்க மாட்டேங்குது. அதுதான் காரணம். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா குரு திசையில சந்திர புத்தி நடந்துட்டு இருக்கு. குருவுடன் இணைந்த சந்திரன் குழந்தைய கொடுப்பார்ல, கொடுப்பார். ஆனா அது நிலைக்குமா அப்படிங்கிறது வந்து கடவுள் கையில தாங்க இருக்கு. எல்லாத்துலயும் ஜோதிடத்துல விடை சொல்லிட முடியாது. ஐந்தாம் பாவகம் பாவகாதிபதி கடுமையான புத்திர தோஷம் உள்ள இந்த ஜாதகத்துல காரகன் குருவுடைய தசை நடந்துட்டு இருக்கிறதுனாலையும் குரு திசை சுய புத்தியில ஒரு குழந்தை பிறந்து இவரை விட்டு அப்பான்னு கூப்பிட முடியாம பிரிஞ்சு போயிடுச்சு. குரு திசை சூரிய புத்தியில இன்னொரு மனைவி மூலியமா ஒரு குழந்தை பிறந்து முப்பது நாள்ல இறந்துடுச்சு. இப்ப குரு திசையில சந்திர புத்தி நடந்துட்டு இருக்கு. வாய்ப்புகள் உண்டா? உண்டு, கண்டிப்பாக உண்டு. அது நிலைக்குமா அப்படிங்கிறது வந்து கடவுள் கையில தாங்க இருக்குது. எல்லாத்துக்கும் நம்ம ஜோதிடத்துல வந்து விலை விடை தேடிட முடியாது. அந்த மாதிரி ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகங்களை நான் மெயினா எடுத்துட்டு வந்ததுக்கு காரணம் ஐந்தாம் இடம் கடுமையான பாவத்துவம், ஐந்தாம் அதிபதி கடுமையான பாவத்துவம், ஐந்தாம் இடம் கடுமையான சுபத்துவம், ஐந்தாம் அதிபதி கடுமையான சுபத்துவத்தினால என்ன விளைவு ஏற்படும். இப்ப அடுத்து மனைவி ஜாதகத்தை போட சொல்றேன்.
மனைவி ஜாதகம் இப்போ வந்து வந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கும் ராகு திசை வரைக்கும் லைஃப் நல்லா இல்லைங்க. இவங்களுக்கும் ராகு திசை முழுக்க நல்லா இல்லை. பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல உட்காந்து ராகு சனியுடைய பார்வை, எரிச்சலான சூரியனுடன் இணைந்து எரிச்சலான சனி பார்வையில் ரெண்டாம் இடம் இருக்கிறதுனால இவங்களுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து நிலைக்கல. ராகு திசை முடிஞ்சதுக்கப்புறம் குரு திசை சுய புத்தியில தான் இவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் குழந்தை இறந்து பிறந்ததுனால அந்த முதல் குழந்தை குரு திசை சுய புத்தியில தான் கிடைச்சது. இவங்களுக்கு அப்படியே அஞ்சாம் பாவகத்தை பாருங்க. உச்சனான சந்திரன், சுக்லபட்சம் திரையோதசி சந்திரன், வளர்பிறையிலையும் அதிக சுபத்துவமான உச்ச சந்திரன், கூடவே குருவுடைய இணைவு, சுக்கிரனுடைய பார்வை. ஐந்தாம் இடத்துக்கு எந்த விதத்திலையும் பங்கம் அடையல. மூன்று முழு சுபர்களும் ஐந்தாம் வீட்டோட தொடர்புல இருக்காங்க. ஐந்தாம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா சுபத்தன்மையோட தான் இருப்பாங்க. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீடு ரெண்டுமே வந்து சுபத்தன்மையா இருக்குது. ஒரு பாவகம் குரு சந்திரன் ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தாலே ஒரு பாவகம் வந்து அவங்களுடைய சுபத்தன்மையோட அளவை பொறுத்து நசியும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இங்கே ஐந்து அவருக்கு வந்து ஐந்தாம் பாவகம் அதிக இருள் தன்மை பாவத்தன்மையால நசிஞ்சது. இவங்களுக்கு ஐந்தாம் பாவகம் அதிக சுபத்தன்மையால நசிஞ்சிருக்கு. இவங்க ஏஜுக்கும் முதல் மேரேஜ்லேயும் குழந்தை இல்லை. செகண்ட் மேரேஜில் குரு திசையில சுய புத்தியில காரகனான குரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தை வந்து இறந்துடுச்சுங்க, தவறிடுச்சுங்க. இப்போ இவங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் குரு திசையில சுய புத்தி வந்து முடியலை. இவங்களுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்குது. அதனால குழந்தைக்கு வாய்ப்பு உண்டா? அவருக்கு குரு திசை சந்திர புத்தி, இவங்களுக்கு இன்னும் குரு திசை சுய புத்தி உண்டு. வாய்ப்புகள் வந்து உண்டு தாங்க. காரகன் வந்து குழந்தைய கொடுப்பாங்க. அது நிலைக்குமா அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அந்த பாவகம் பாவகாதிபதியை வச்சுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். அந்த அடிப்படையில் வந்து ஜோதிடத்துல எல்லாத்துலேயுமே வந்து விடை தேடிட முடியாதுல்ல. நம்பிக்கையை விட்டுறது தான் ஜோதிடம். உங்களுக்கு ஐந்தாம் பாவகம் வந்து இதாயிடுச்சு, அவருக்கு இருளாயிடுச்சு, உங்களுக்கு குழந்தை கடைசி வரைக்கும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றது வந்து ஜோதிடம் கிடையாது. ஐந்தாம் பாவகம் ஆணுக்கு அதிக பாவத்தன்மையுடன் இருப்பதாலும் ஐந்தாம் பாவகம் பெண்ணிற்கு அதிக ஒளித்தன்மையோட இருப்பதனாலும் வயசு வந்து நான் ஜாதகத்திலே போட்டிருக்கேன். இந்த வயசு வரைக்கும் அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்து நிலைக்கல அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இதை ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதிக சுபத்தன்மையாலே ஒரு பாவகம் எப்படி கெடுது அப்படிங்கிறது வந்து இருள் தன்மையால ஒரு பாவகம் கெடு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் சுபத்தன்மையாலேயும் ஒரு பாவகம் கெடுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகமாக கிடைச்சதுனால சரி உங்க கூட வந்து விளக்குறதுக்கு எடுத்துட்டு வந்தேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.